இது IN4NET சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகத்துல அடிக்கடி இயற்கை சீரழிவுகளை சந்திச்சு வர நாடுல ஜப்பான் ரொம்பவே முக்கியமானது. போன வாரம் பூகம்பம், இந்த வாரம் கடும் வெள்ளம் ஜப்பான்ல ஏற்பட்டிருக்கு. இந்த வெள்ளத்தினால இது வரைக்கும் நூறு பேர் பலியாயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ அது சம்பந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். ஜப்பான்ல இருக்கிற மத்திய மற்றும் மேற்கு பகுதிகளில் கடந்த சில நாட்களா கனமழை பெஞ்சு வந்துச்சு. சோ இதனால நாட்டோட முக்கிய நதிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால பல வீடுகள் வந்து வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் அடித்து செல்லப்பட்டதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நூறு பேர் வந்து பலியாயிருக்காங்க. இன்னும் மீட்பு பணிகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. மக்கள் வந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி கண்டிப்பா போகணும் அப்படின்னு அந்த நாட்டு அரசு அறிவுறுத்தி இருக்காங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.